உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றார் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, தேவேந்திரனுடைய விமானம் ஒரு முறை பழுதுபட்டு நின்றது. தேவேந்திரன் சங்கடகர சதுர்த்தி விரதத்தை கடைபிடித்தார். அந்த விமானம் மீண்டும் விண்ணிலே பறக்க ஆரம்பித்தது. அன்பர்கள் நினைவு கூர்ந்து இதை தியானித்து கணபதியை தொடர் நிலையில் வணங்கி வர வாழ்க்கையிலே பலவிதமான அற்புதங்கள், அதிசயங்கள் நடைமுறைக்கு வரும். இப்பொழுது இரண்டாவது பகுதியிலே நாம் பேச இருப்பது இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பு. இன்றைய நாள் இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிழமை திங்கட்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆடி பதிமூணாவது நாள், கார்த்திகை விரதம், திருத்தணி முருகன் தெப்பம், சேலம் செவ்வாய்ப்பேட்டை மாரியம்மன் திருவிழா ஆரம்பம், சங்கரவன் கோவில் கோமதி அம்மன் மலர்பாவாடை தரிசனம். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்திலிருந்து ஏழு பதினைந்து வரை, பிறகு ஒன்பது பதினைந்திலிருந்து பத்து பதினைந்து வரை, பிறகு மாலை பொழுதிலே நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, யமகண்டம் காலை பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை, குளிகை மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, திதி நவமி இரவு ஒன்பது பதினொன்னு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பரணி.
மதியம் இரண்டு நாற்பது வரை. யோகம் சித்த மரண யோகம். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற ராசிகள் kanni ராசி மற்றும் thulam ராசி ஆகும். சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் சித்திரை சுவாதி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொடரிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு, விபத்துகள் ஏற்படாமல் இருக்க வெளியில் செல்லும் பொழுது சொல்ல வேண்டிய மந்திரம். இன்றைய வாழ்க்கை வாகனம் இல்லாத ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு செல்வது என்பது சாத்தியமில்லாது. சென்னை மாநகர் போன்ற பகுதியிலே வாழுகின்றவர்களுக்கு தினசரி வாகனத்தில் செல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அதிலே விபத்து எந்த வடிவத்தில் யார் மூலம் வந்து தாக்கும் என்பது யாராலையும் கணிக்க முடியாது. அவ்வளவு போக்குவரத்து நெரிசல்கள் உள்ள ஒரு பகுதியிலே தினசரி வாகனங்களை இயக்குவது, அதிலிருந்து தப்பிப்பது என்பது கடவுளுடைய கருணை மட்டுமே. விபத்து இல்லாத ஒருவர் இந்த வாகன நெரிசலிலே பயணம் செய்கிறார் என்றால் அது மிக அபூர்வமான ஒரு காரியம். அந்த காலத்திலே கடல் பகுதியில் செல்பவர்களுக்கு மட்டும்தான் அவர்களுடைய ஆயுளுக்கு உத்தரவாதம் இல்லை. ஒரு முறை அவர்கள் கட்டுமரத்தை பயன்படுத்தி உள்ளே சென்றால் வெளியே வருவார்களா வரமாட்டார்களா, அவர்கள் உயிரோடு இருப்பார்களா இருக்க மாட்டார்களா என்ற நிலை இப்பொழுது தரையிலும் வந்துவிட்டது. அப்படிப்பட்ட விபத்துகள் பெரிய ஆபத்துகளை உண்டாக்குகிறது. நம் முன்னோர்கள் அவர்கள் காலத்திலே பக்தியால் பெற்ற சக்தி, அதனால் சில மந்திரங்களை நமக்கு கொடுத்தார். அந்த மந்திரம் நாம் வெளியே செல்லும் பொழுது பயன்படுத்துகின்ற மந்திரம். எந்த ஒரு காரியத்திற்காகவும் நாம் வெளியே கிளம்புவதாக இருந்தாலும் முதலிலே ஹரி ஓம் என்ற மந்திரத்தை பன்னிரண்டு முறை மனதார கூறிவிட்டு பிறகு வீட்டை விட்டு வெளியே கிளம்புவது. இதோடு மட்டும் அல்லாமல் நம்மை பாதுகாக்கும் கவசமாக முருகப்பெருமான் திகழ்வதற்கு அருணகிரிநாதர் பாடிய கந்தர் அனுபூதி பாடலை பாராயணம் செய்ய வேண்டும்.
அதுவும் ஆறு முறை நாம் பாராயணம் செய்தால் கிரகங்களால் ஏற்பட்ட தோஷமோ அல்லது நம்முடைய கவனக்குறைவால் ஏற்பட்ட தோஷமோ அல்லது எதிரிகளுடைய கெட்ட நேரமும் சேர்த்து நம் நம்மையும் அந்த கெட்ட நேரத்தினுடைய வலயத்திலே கொண்டு வருவதும், எதற்கும் இந்த விபத்து என்ற ஆபத்தை தவிர்ப்பதற்கு அருணகிரிநாதர் அருமையான ஒரு பாடலை விட்டு சென்றார். அந்த பாடலை நினைவு கூர்ந்து நீங்கள் ஆறு முறை ஒரு நாளுக்கு இதை தியானம், இதை பாராயணம் செய்துவிட்டு வாகனத்திலே செல்வது பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். அந்த பாடல்: உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவே வருவாய் அருள்வாய் குகனே என்ற அந்த மந்திர பாடலை குருவே அருணகிரிநாதரே போற்றி என்று சொல்லி கந்த கடவுளை வணங்கி ஆறு முறை இதை பாராயணம் செய்துவிட்டு செல்லும் பொழுது விபத்தே நேராது என்று சொல்ல முடியாது. அப்படி விபத்து நம்மை தாக்கும் பொழுது தலைக்கு வந்தது தலை பாகையோடு சென்றது என்ற கதையாக இது அடங்கும். இது மூன்றாவது பிரிவிலே நாம் பார்க்கின்ற பதிவாக இருக்கிறது. இப்பொழுது நான்காவது பதிவை, நான்காவது பிரிவை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதிலே ஜோதிட சிறு குறிப்பு என்று அழைக்கின்ற ஒரு பகுதியாக இருக்கிறது. உயர்கல்வியை அடைய என்னென்ன அமைப்புகள் வேண்டும்? நான்காம் அதிபருடன் புதன் கூடி இவர்களை குரு பார்க்க வேண்டும். அப்படி இருந்தால் ஒரு ஜாதகத்திலே அவர் பட்டப்படிப்பை பூர்த்தி செய்வார். இரண்டாம் அதிபர் நான்காம் அதிபர் கூடி ஒன்று இரண்டு நான்கு ஐந்து ஒன்பது பதினொன்னு என்ற பாவத்தில் ஏதேனும் ஒன்றில் குரு பார்க்க பட்டப்படிப்பு அமையும், அதிக மதிப்பெண்களை எடுப்பீர்கள். ஐந்தாம் அதிபர் ஆட்சி உச்சம் பெற்று குரு பார்க்க கண்டிப்பாக கல்வியை பூர்த்தி செய்வீர். நாளைய தினம் இதே பகுதியிலே கல்வி தடை ஏன் வருகிறது, அதற்கான அமைப்புகள் என்னென்ன என்பதை இந்த ஜோதிட சிறுகுறிப்பு என்ற பகுதியிலே காணலாம். ஐந்தாவது பகுதியாக கருதப்படுகின்ற கோச்சார பகுதி நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு சிம்ம ராசியில் பின்பக்கமாக நகரும் புதன் பகவான். அதாவது புதன் ரெட்ரோகிரேட் என்ற ஆங்கிலத்திலே சொல்வது, தமிழிலே வக்கர நிலை என்று கூறுகிறார்களே அந்த நிலை. கத்தியை தீட்டாமல் புத்தியை தீட்டி வெல்லும் ராசிகள். சிம்ம ராசியில் பின்பக்கமாய் நகரும் ரெட்ரோகிரேட் மூமெண்ட் என்று சொல்லப்படுகின்ற நிலையிலே அந்த புதனின் வக்கர பயணம், புதன் பகவானால் கத்தியை தீட்டாமல் புத்தியை தீட்டி வெல்லும் ராசிகள் குறித்து இந்த பதிவிலே நாம் காணலாம்.
ஜோதிட சாஸ்திரத்தில் புதன் பகவானுக்கு தனி இடம் உண்டு. புதன் பகவான் புத்திசாலிதனம், தர்க்கம், உரையாடல், கணிதம் மற்றும் நட்பு ஆகியவற்றின் காரணகர்த்தாவாக இருப்பார் என்று கூறப்படுகிறது. சிம்ம ராசியில் பின்பக்கமாய் நகரும் புதன் பகவான். நவ கிரகங்களில் புதன் பகவான் இளவரசன் என்று அழைக்கப்படுகிறார். புதன் சுபமாக நல்ல முறையில் இருக்கும் ஒரு நபருக்கு சுப பலன்கள் கிடைக்கும். ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி புதன் பகவான் சிம்ம ராசியிலே பிற்போக்காக, அதாவது ரெட்ரோகிரேட் என்று சொல்லப்படுகின்ற வக்கர நிலையை அடைவார். சிம்ம ராசியிலே புதனின் இந்த வக்கர தன்மை காரணமாக சில ராசிகளிலே அதிர்ஷ்டம் நிச்சயமாக மாறும். புதனின் பிற்போக்கு காரணமாக எந்தெந்த ராசிக்காரர்கள் பிரகாசமாக இருப்பார்கள் என்பதை இந்த பதிவிலே நாம் தெரிந்து கொள்ளலாம். முதலிலே mesham. வரும் ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி புதன் பகவான் சிம்ம ராசியில் பின்பக்கமாய் நகர்வதால் மேஷ ராசியினருக்கு தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். உங்களிடம் இருக்கும் ஒரு சொத்து வருமானம் ஆதாரமாய் மாறும். எதிரிகளுக்கு எதிரிகளாக இருந்த நண்பர்கள் மனமாறி சேர்வார். நீங்கள் சுற்றுலா செல்லலாம். குடும்பத்தில் இறை வழிபாட்டு செயல்பாடுகள் நடைபெறலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். பொருளாதாரம் வலுவாக இருக்கும். இந்த நேரத்திலே புதிய காரியங்களை செய்வது சுப மங்களகரமாக இருக்கும். அடுத்தது mithunam. வரும் ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி புதன் பகவான் சிம்ம ராசியிலே பின்பக்கமாய் நகர்வதால் மிதுன ராசியினருக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வேலையில் பணி சுமை அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. வியாபாரம் பெருகும். தந்தையின் ஆதரவு கிடைக்கும். நிதி ஆதாயங்கள் பெருகும். இது பொருளாதாரத்தை வலுப்படுத்தும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். கல்வி துறையுடன் தொடர்புடையவருக்கு இந்த நேரம் மங்களகரமாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் புதிய வேலையை தொடங்கலாம். புதிய வேலையிலிருந்து பயனடையலாம். லட்சுமி தேவியின் அருளால் நீங்கள் ஒவ்வொரு காரியத்திலும் வெற்றி பெறுவீர்கள். அடுத்தது kumbam. வருகின்ற ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி புதன் பகவான் சிம்ம ராசியில் பின்பக்கமாய் நகர்வதால் அவருடைய வக்கர பெயர்ச்சி கும்ப ராசியினருக்கு தன்னம்பிக்கை நிறைந்ததாக இருக்கின்ற அமைப்பை உருவாக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வுக்கான வழிவகைகள் உருவாக்கப்படும். வேலையின் நோக்கம் விரிவடையும். குடும்பத்தில் கடவுள் வழிபாடு செயல்பாடுகள் எல்லாம் நடைபெறலாம். லட்சுமி தேவியின் அருளால் பண நிலைமை மேம்படும். தன்னம்பிக்கை நிறைந்ததாய் வேலை மற்றும் வியாபாரத்திற்கு இந்த நேரம் மங்களகரமானது என்று கூறலாம். குடும்ப உறுப்பினர் ஆதரவு கிடைக்கும். நண்பர்களுடன் நேரத்தை செலவிடுவீர்கள். கல்வித்துறையிலே தொடர்புடைய மக்களுக்கு இந்த நேரம் ஒரு வரப்பிரசாதம் என்று கூற முடியாது. எல்லா இடங்களிலிருந்தும் பயணம் எதிர்பார்க்கலாம். அடுத்தது dhanusu. வரும் ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி புதன் பகவான் சிம்ம ராசியிலே பின்பக்கமாய் நகர்வதால் dhanusu ராசியிலே குடும்பத்தில் இறை வழிபாடு அதிகரிக்கலாம். நண்பரின் உதவியோடு வருமானத்தை அதிகரிப்பதற்கான வழிகள் உருவாக்க முடியும். உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். மன அமைதி கிடைக்கும். அடுத்தது மீன ராசிக்காரர்களுடைய நிதிநிலை வலுவாக இருக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். லட்சுமி தேவியின் அருளால் நீங்கள் செல்வத்தை பெறுவீர்கள். இப்படிப்பட்ட கோச்சார பலன்களை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான். இதுவரையில் கூறப்பட்ட கருத்துகள் பொதுவானது.
நீங்கள் தனிப்பட்ட ஜோதிட ரீதியாக விளக்கங்களை பெற, வழிகாட்டுதலை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பகுதி ஆறாவது பகுதி, அதுதான் இறுதி பகுதி. அந்த இறுதி பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுடைய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுடைய தனி பலனையும் நாம் இப்பொழுது ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. இன்று கோபத்தை குறைத்து பேச்சிலே அதிக நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய நாள். தொழில் அல்லது வியாபாரத்தில் நேரத்திற்கு உண்டு உறங்க முடியாத நிலை சிலருக்கு இருக்கும். இதனால் அவ்வப்பொழுது உடல் ரீதியாக சோர்வு, ஆயாசம் ஏற்பட இடம் உண்டு. சிலருக்கு சகோதர வகையிலே சின்ன சின்ன சோதனைகள் ஏற்படவும் இடம் உண்டு. திடீர் செலவு கையிருப்பை குறைக்க இடம் உண்டு. ஆரோக்கியத்தில் குறிப்பாக அதிக அக்கறை செலுத்த வேண்டியது இருக்கும். மற்றபடி தொழில் அல்லது வியாபாரத்தில் எதையும் திட்டமிட்டு செய்வது நல்லது. அகலகால் வைக்க வேண்டாம். உத்தியோகத்தில் வேலை பளு சற்று அதிகரித்தே காணப்படும். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று கோபத்தை குறைத்து பேச்சில் அதிக நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய நாள். தொழில் அல்லது வியாபாரத்தில் நேரத்திற்கு உண்டு உறங்க முடியாத நிலை சிலருக்கு இருக்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அவ்வப்போது உடல் ரீதியாக சோர்வு, ஆயாசம் ஏற்பட இடம் உண்டு. சிலருக்கு சகோதர வகையிலே சின்ன சின்ன சோதனைகள் ஏற்பட இடம் உண்டு. திடீர் செலவுகளை கையிருப்பை குறைக்க இடம் உண்டு. ஆரோக்கியத்தில் குறிப்பாக அதிக அக்கறை செலுத்த வேண்டியது இருக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் அல்லது வியாபாரத்தில் எதையும் திட்டமிட்டு செய்வது நல்லது. அகல கால் வைக்க வேண்டாம். உத்தியோகத்தில் வேலை பளு சற்று அதிகரித்தே காணும். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்த பணம் வந்தாலும் எதிர்பாராத செலவுகளும் ஏற்படும். கூடிய வரை இன்று புதிய முயற்சிகளை எதையும் மேற்கொள்ள வேண்டாம். தாய் வழி உறவுகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். சிலருக்கு அவ்வப்போது மனதிலே இனம் தெரியாத குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். குடும்ப பெரியவர்கள் கடுமையாக பேசினாலும் பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். வியாபாரத்தில் திடீர் செலவுகள் ஏற்படக்கூடும். பணியாளர்கள் உற்சாகமாக செயல்படுவார்கள். துர்க்கையை வழிபட தடைகள் விலகும். நட்சத்திர பலன். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணம் வந்தாலும் எதிர்பாராத செலவுகளும் ஏற்படும். கூடியவரை இன்று புது முயற்சிகளை எதையும் மேற்கொள்ள வேண்டாம். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தாய் வழி உறவுகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். சிலருக்கு அவ்வப்போது மனம் மனதிலே இனம் தெரியாத குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். குடும்ப பெரியவர்கள் கடுமையாக பேசினாலும் பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். மிருக சீரிடம். வியாபாரத்தில் திடீர் செலவுகள் ஏற்படக்கூடும். பணியாளர்கள் உற்சாகமாக செயல்படுவார்கள். துர்க்கையை வழிபட தடைகள் விலகும்.
மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே உற்சாகமும் செயல்களிலே பரபரப்பும் காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்கள் யோசனையை வாழ்க்கை துணை ஏற்றுக்கொள்வார். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. பள்ளி கல்லூரி கால நண்பர்களை சந்தித்து பேசுவீர்கள். வியாபாரத்தில் முக்கியமான பிரமுகர் ஒருவரின் அறிமுகமும் அவர் மூலம் ஆதாயம் பெறவும் வாய்ப்பு உள்ளது. ஆஞ்சநேயரை தியானித்து இன்று நாளை தொடங்குவது நன்று. நட்சத்திர பலன். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கும் மனதிலே உற்சாகமும் செயல்களிலே பரபரப்பும் காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவரும் உங்கள் யோசனையை வாழ்க்கை துணை ஏற்றுக்கொள்வார். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. பள்ளி கல்லூரி கால நண்பர்களை சந்தித்து பேசும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் முக்கியமான பிரமுகர் ஒருவரின் அறிமுகமும் அவர் மூலம் ஆதாயம் பெறவும் வாய்ப்பு உண்டு. ஆஞ்சநேயரை தியானித்து இன்று நாளை தொடங்குவது நல்லது. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சி சாதகமாய் முடியும். காரிய அனுகூலம் உண்டாகும். உங்கள் முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணை முழு ஒத்துழைப்பு தருவார். தந்தையின் உடல் ஆரோக்கியத்திலே சற்று கவனம் தேவைப்படும். சிலருக்கு அதிகரிக்கும் செலவுகளால் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். பிள்ளைகளால் வீண் அலைச்சலும் சில சங்கடங்களும் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் பணியாளர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். மகாவிஷ்ணுவை வழிபட வீண் பிரச்சனைகளிலிருந்து விடுபட முடியும். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சியிலே சாதகமாய் முடியும். காரிய அனுகூலம் உண்டாகும். உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணை முழு ஒத்துழைப்பு தரும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவைப்படும். சிலருக்கு அதிகரிக்கும் செலவுகளால் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். பிள்ளைகளால் வீண் அலைச்சலுடன் சில சங்கடங்களும் ஏற்படக்கூடும். ஆயில்ய நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் பணியாளர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். மகாவிஷ்ணுவை வழிபட வீண் பிரச்சனைகளிலிருந்து விடுபட முடியும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். ஆனாலும் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. எதிர்பாராத செலவுகள் அதிகரித்தாலும் சமாளித்து விடுவீர்கள். குடும்பத்திலே வாழ்க்கை துணை வழி உறவினரால் மகிழ்ச்சி ஏற்படும். சுப நிகழ்ச்சிகளுக்கான பேச்சுவார்த்தை இழுபறியானால் சாதகமாய் முடியும். வியாபாரத்தில் விற்பனை அமோகமாக நடைபெறுவதுடன் லாபமும் கூடுதலாய் கிடைக்கும். இன்று நீங்கள் அம்பிகையை வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். ஆனாலும் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. எதிர்பாராத செலவுகள் அதிகரித்தா அதிகரித்தாலும் சமாளித்து விடுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்திலே வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் மகிழ்ச்சி ஏற்படும். சுப நிகழ்ச்சிகளுக்கான பேச்சுவார்த்தை இழுபறியானாலும் சாதகமாய். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை அமோகமாக நடைபெறுவதுடன் லாபமும் கூடுதலாய் கிடைக்கும். இன்று நீங்கள் அம்பிகையை வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்று மாலை ஐந்து மணி வரை சந்திராஷ்ட தினம் நீடிப்பதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்தோடு கவன சிதறலின்றி இயக்க வேண்டும். மகாலட்சுமியினுடைய வழிபாடு கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தும், மட்டுப்படுத்தும். thulam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்று மாலை ஐந்து மணிக்கு மேல் சந்திராஷ்ட தின தீட்சிணை தாக்க தொடங்குவதால் அவர்கள் எதிலும் கவனமாக இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது அதி கவனத்தோடு இயக்க வேண்டும், கவன சிதறலின்றி இயக்க வேண்டும். thulam ராசியை சார்ந்தவர்கள் இன்று குலதெய்வ வழிபாடு கட்டாயம் தேவை. அதனால் சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும், மட்டுப்படும். viruchagam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத செலவுகளால் கையிருப்பு குறையலாம். சகோதரர்கள் பண உதவி செய்வார்கள். உறவினர்கள் வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். எதிரிகளால் பிரச்சனை ஏற்படக்கூடும் என்பதால் கவனமாக இருக்க. வியாபாரம் வழக்கம் போலவே காணப்படும். பணியாளர்களால் தேவையற்ற பிரச்சனை ஏற்பட்டு விலகும். புதிய முயற்சிகளில் ஈடுபடும் சமயத்தில் மட்டும் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளும். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகளால் கையிருப்பு குறையலாம். சகோதரர்கள் பண உதவி செய்வார்கள். உறவினர்கள் வகையிலே எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாய் முடியும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிரிகளால் பிரச்சனை ஏற்படக்கூடும் என்பதால் கவனமாக இருக்கும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் வழக்கம் போலவே காணப்படும். பணியாளர்களால் தேவையற்ற பிரச்சனை ஏற்பட்டு விலகும். புதிய முயற்சிகள் ஈடுபடும் சமயத்தில் மட்டும் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். போட்டிகளை சமாளித்து இறுதியிலே லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் அலைச்சல், வேலை பளு அதிகரித்தாலும் கூட திறமையாக கையாண்டு முடிப்பீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கும். வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் கூட கூடுதல் விழிப்புணர்வு தேவை. குடும்பத்தில் அந்நிய நபர்கள் தலையிட்டு அனுமதிக்காதீர்கள். குடும்ப விவகாரங்களில் அந்நிய நபரிடம் பகிராதீர்கள். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு போட்டிகளை சமாளித்து இறுதியிலே லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் அலைச்சல், வேலை பளு அதிகரித்தாலும் கூட திறமைகளை கையாண்டு முடியும். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்திலே கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கும். வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் கூட கூடுதல் விழிப்புணர்வு தேவை. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் அந்நிய நபர்கள் தலையிட்டு அனுமதிக்காதீர்கள். குடும்ப விவகாரங்களை அந்நிய நபரிடம் பகிராதீர்கள். மகர ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்கு இடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். பண விஷயங்களில் அதிக சிக்கனமாக இருந்து கொள்ளுங்கள். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் அலைச்சலை தரலாம். எனினும் இறுதியில் நல்லபடியாய் நடந்தேறும். தொழில் வியாபாரம் செய்வோர் கூட்டாளியுடைய கருத்து வேறுபாடு வராமல் பார்த்து கொள்ளுங்கள். இறுதியில் சோதனைகளை சாதனைகளாக மாற்றும். நட்சத்திர பலன்கள்.
உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். பல விஷயங்களில் அதி சிக்கனமாக இருந்து கொள்ளும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் அலைச்சலை தரலாம். எனினும் இறுதியில் நல்லபடியாய் நடந்து. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் வியாபாரம் செய்வோர் கூட்டாளியுடன் கருத்து வேறுபாட வராமல் பார்த்து கொள்ளுங்கள். இறுதியில் சோதனைகளை சாதனைகளாக மாற்றுவீர்கள். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை பளு சற்று அதிகரித்து காணப்படலாம். எனினும் இறுதியில் எதையும் சமாளித்து வெற்றி நடை போடுவீர்கள். அதனால் கவலை வேண்டாம். தொழில் வியாபாரத்தில் ஓரளவுக்கு லாபம் உண்டு. சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பாக செலவுகள் ஏற்படலாம். தாயாரின் உடல்நிலை மீது கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளவும். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை பளு சற்று அதிகரித்து காணப்படலாம். எனினும் இறுதியில் எதையும் சமாளித்து வெற்றி நடை போடுவீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கவலை வேண்டாம். தொழில் வியாபாரத்தில் ஓரளவு லாபம் உண்டு. சிலருக்கு வீடு வாகனங்கள் தொடர்பாக செலவுகள் ஏற்படலாம். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தாயாரின் உடல்நிலை மீது கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளவும். கவனம் தேவை. மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று பொருளாதார ரீதியாக சில நன்மைகள் ஏற்படும். எதிர்பாராத அனுகூலங்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் ஓரளவு சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது. பிள்ளைகள் விஷயத்திலே மட்டும் சற்று நிதானத்தை கடைபிடிக்கும். சிலருக்கு பிள்ளைகள் வழியிலே செலவு அதிகமாக காணப்படும். வியாபாரத்தில் போட்டிகள் இருந்தாலும் கூட சமயோ சமயோசிதமாக யோசித்து நன்மையை பெறுவீர்கள். தொழில் அல்லது வியாபாரத்தில் வேலையாட்களால் சின்ன சின்ன இடையூறுகள் ஏற்பட இடம் உண்டு. குலதெய்வ வழிபாடு ஆறுதலை தரும். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று பொருளாதார ரீதியாக சில நன்மைகள் ஏற்படும். எதிர்பாராத அனுகூலங்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் ஓரளவு சிறப்பாக இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கணவன் மனைவிக்கு இடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியிருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் சற்று நிதானத்தை கடைபிடிக்கும். சிலருக்கு பிள்ளைகள் வழியிலே செலவுகள் அதிகம் காணப்படும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் போட்டிகள் இருந்தாலும் கூட சமயோசிதமாக யோசித்து நன்மையை பெறுவீர்கள். தொழில் அல்லது வியாபாரத்தில் வேலையாட்களால் சின்ன சின்ன இடையூறுகள் ஏற்பட இடம் உண்டு. குலதெய்வ வழிபாடு ஆறுதல் தரும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் வளம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.